நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. நிச்சயம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த அறிவிப்பு. ஏற்கனவே அதாவது பதினொன்று ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தினமலரில் வந்த அறிவிப்பு வந்து ரத்து செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து புதிய அறிவிப்பு, சரிங்களா? இருபத்தி ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? திருவேற்காட்டில் இருக்கிற அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலுக்கான காலி பணியிடங்கள். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்காணும் விவரப்படியான காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்வதற்கு உரிய தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாலை ஐந்து மணிக்குள்ள. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க. இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயில், திருவேற்காடு, சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தேழு. இளநிலை உதவியாளர் பணியிடம் ஒன்று. சம்பள விகிதம் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு, ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுன்னு கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்று ஓட்டுநர் பணியிடம். சம்பள விகிதம் கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இலகு ரக வாகனம் அல்லது கனரக வாகன ஓட்டுநர் உரிமமும் முதலுதவி குறித்த சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஓராண்டு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக கடைநிலை ஊழியர் நான்கு. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உதவி மின்பணி ஒன்று. அரசு அல்லது அங்கீகாரம் பெற்ற ஐடிஐ நிறுவனங்களிலிருந்து எலக்ட்ரிக்கல் ஒயர்மேன் படிப்பில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். எலக்ட்ரிக்கல் லைசன்ஸு போர்ட்டல் வழங்கப்படுகிறது. ஹெச் சான்று பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அம்மன் மடப்பள்ளி ஒரு பணியிடம். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கோயில்களின் வழக்கங்களுக்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பரிச்சாரகர் பணியிடம் ஒன்று. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். கோயிலின் பழக்க வழக்கத்திற்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது பெருமாள் கோயில் மடப்பள்ளி இரண்டு பணியிடங்கள், முன்பு கூறியது போல தான். ஒத்து ஒரு பணியிடம். தமிழில் எழுத படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளம், டமாரம், திருச்சின்னம், முடி கொட்டகை மேஸ்திரி குழாய் பராமரிப்பவர், தமிழ் புலவர் தமிழ் புலவர் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட தமிழ் இளங்கலை பிலிட் அல்லது பிஏ அல்லது தமிழில் முதுநிலை எம்ஏ அல்லது பி எம்லிட் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். திருமுறைகள் பாராயணம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு கூறியிருக்காங்க. அடுத்ததாக வந்து அர்ச்சகர் பணியிடம் ஒன்று, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இந்து சமய நிறுவனங்கள் மற்றும் பிற நிறுவன ஆகம பாடசாலையில் ஓராண்டு பயின்று சான்று பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது ஓதுவார் ஒரு பணியிடம், தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அரசு அரசு அல்லது அரசு சார்ந்த பிற நிறுவனங்களில் தேவார பாடசாலையில் குறைந்தபட்சம் மூன்று வருடம் பயின்று சான்று பெற்றிருக்க வேண்டும். இப்படி பல்வேறு வகையான பணியிடங்கள் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து விண்ணப்பங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் பலருக்கும் பயன்படும் வகையில் பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.